இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு வாக்கு பண்ணினார். அந்த வாக்கு பண்ணின தேசத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த தேசத்தின் நன்மை இழந்தார்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். இதை பார்த்த தேவன் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். அதுதான் புதிய ஏற்பாடு. அல்லேலூயா சொல்லுமா? ஒருவேளை கானான் தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்களாகிய அந்த இருபது வயதுக்குட்பட்டவர்களும் இன்னும் அந்த ரெண்டு பேரும் இன்னும் அவருடைய சந்ததிகளும் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து பின்பற்றி கர்த்தர் சொன்ன பிரகாரமாக வாழ்ந்திருந்தால் இன்னொரு புதிய திட்டம், இன்னொரு புதிய ஏற்பாடு தேவையில்லை. ஆனால் அவர்கள் அங்கேயும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து தேவனுடைய வல்லமை இழந்து இன்னும் பாவத்துக்கு நேராக போறபடியினாலே தேவன் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பதை விட்டுவிட்டார். அல்லேலூயா. அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் தேவன் புதிய ஏற்பாட்டு ஜனங்களுக்கு ஒரு பரலோக ராஜ்யத்தை வாக்கு பண்ணினார். அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மட்டும் உள்ளதுதான் அந்த பரலோக ராஜ்யம்.